Hi students, welcome to Mahi Maths. பின்னங்களின் பெருக்கல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. பின்னங்களின் பெருக்கல் எப்படி அப்படின்ட்டு பாருங்கள். பின்னங்களின் பெருக்கல்னா ஒன்றும் இல்லை, மூணு பை அஞ்சு இன்ட்டு ஏழு பை எட்டு இன்ட்டு அஞ்சு பை ரெண்டுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தொகுதியை ஃபுல்லாக ஒன்றா பெருக்கிக்கணும், பகுதியை ஃபுல்லாக நம்ம ஒன்றா பெருக்கிக்க போகிறோம். மூவேழு இருபத்தி ஒன்று. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அடிச்சுக்கலாம். இந்த அஞ்சுக்கு இந்த அஞ்சு கேன்சல் பண்ணிக்கலாமா? பகுதி தொகுதி கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அஞ்சுக்கு அஞ்சு அடிச்சுக்கலாம். மீதி எதையுமே நமக்கு அடிக்கிற மாதிரி இல்லை. இப்போ என்ன கிடைக்குது? மூவேழு இருபத்தி ஒன்று பை எட்டு ரெண்டு பதினாறு. இது இவ்வளோதான் பின்னங்களின் பெருக்கல். இது எத்தனை இது இருந்தாலும் நமக்கு இவ்வளோதான் வரும். சரிங்களா? மேலே கிராஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அடிச்சுக்கலாம். மீதி இருக்கிறத தொகுதியில் இருக்கிறத தொகுதியோட பெருக்கி எழுதணும், பகுதியில் இருக்கிறத பகுதியோட பெருக்கி எழுத வேண்டியதான். இதே பின்னங்களின் வகுத்தல் பார்க்கலாம். வகுத்தல் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பின்னங்களின் வகுத்தல் வந்து இப்போ பதினஞ்சு பை ரெண்டு வகுத்தல் மூணு பை நாலு இன் வகுத்தல் அஞ்சு பை மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க எப்படி எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்க வேல்யூ அப்படியே எழுதிக்கலாம், பதினஞ்சு பை ரெண்டு அப்படியே எழுதிக்கலாமா? இப்போ இந்த வகுத்தல் இருக்கிறது பெருக்கல்லாம் மா மாறணும் அப்படின்னா இதை தலைக்கீழாக எழுதணும், இந்த வேல்யூவை தலைக்கீழாக எழுதணும். ஸோ இந்த பகு வகுத்தலில் இருக்கிறத பெருக்கல்ல மாற்றிட்டு இந்த வேல்யூ மூணு பை நாலுன்றதை நாலு பை மூணு அப்படின்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இந்த வேல்யூ எப்படி எழுதிக்கலாம்? நாலு பை மூணு. அதே தான் இங்கேயும் இதை பெருக்கல்ல மாற்றணும் அப்படின்னா இந்த அஞ்சு பை மூணு எப்படி எழுதிக்கலாம்? மூணு பை அஞ்சுன்னு எழுதிக்கலாம். இப்போ அடிக்க முடியுதான்னு பார்க்கலாமா? எதையாச்சும் இந்த மூணுக்கு இந்த மூணு கேன்சல் பண்ணலாமா? ஒரு அஞ்சு அஞ்சு மூணு அஞ்சு பதினஞ்சு கேன்சல் பண்ணிக்கலாமா? இப்போ மீதி இருக்கிற வேல்யூ பெருக்கிக்க வேண்டியதான். ஸோ இங்கே என்ன கிடைக்குது? மூணு பை ரெண்டுன்னு இருக்கா, இன்ட்டு நாலு, அவ்வளோதான். நாலு பை ஒன்று இருக்கிறதா அர்த்தம். மீதி எல்லாத்தையும் தான் நம்ம கேன்சல் பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ நாலு மூணு பன்னெண்டு பை ரெண்டு அடிச்சுனா ஒரு ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ நமக்கு வேல்யூ ஆறுன்னு கிடைக்குது. இது ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான். இதே மாதிரி நீங்கள் வேறு வேறு சம் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.